வணக்கம் நண்பர்களே, நாம் நிலாவுக்கோ செவ்வாய் கிரகத்திற்கோ போகும் வாய்ப்பு இல்லை. ஆனால் நம் பெயரை நிலாவுக்கு அனுப்பும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த ஆண்டின் கடைசியில் நிலாவுக்கு செல்லும் விப்பர் விண்கலம் மூலம் நம் பெயரை நிலாவுக்கு அனுப்பும் வாய்ப்பை நாசா வழங்கியிருக்கிறது. நம் பெயரை எப்படி பதிவு செய்வது என தெரிந்து கொள்வதற்கு முன்னால் விப்பர் விண்கலம் குறித்து சில தகவல்களை பார்க்கலாம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் மீண்டும் மனிதர்களை நிலாவுக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளது நாசா. artemis என்ற திட்டத்தை இதற்காக துவங்கியுள்ளது. அதேபோல இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் நிலாவில் குடியிருப்புகளை உருவாக்க மனிதர்களை நிரந்தரமாக நிலாவில் குடியேற்ற பல்வேறு கட்ட ஆய்வுகளை செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக விப்பர் என்ற விண்கலத்தை இந்த ஆண்டு இறுதியில் நிலாவுக்கு அனுப்ப இருக்கிறது. நாசாவின் முதல் ரோபாட்டிக் moon ரோவர் விப்பர் ஆகும். இது நிலவின் தென்துருவ பகுதியில் மர்மமான இடங்களை ஆய்வு செய்கிறது. நிலாவில் உள்ள நீர் மற்றும் பனி மற்றும் சூரிய ஒளியின் தாக்கம், நிலாவில் கிடைக்கும் தனிமங்கள், மண் பரப்பில் ஏற்படும் மாற்றங்களை ஆய்வு செய்கிறது. பொதுவாக ரோவர்கள் லேண்டரில் இருந்து சில கிலோமீட்டர் தூரம் மட்டுமே பயணம் செய்து ஆய்வு செய்யும். ஆனால் விப்பர் ரோபோட்டிக் ரோவர் பல கிலோமீட்டர்கள் பயணம் செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் நூறு நாள் பணியின் போது விப்பர் பல மைல்கள் பள்ளம் விளிம்பு மற்றும் நிரந்தரமாக சூரிய ஒளி படாத பள்ளங்களுக்குள் பயணிக்கும். பல்வேறு வகையான சந்திர மண் மற்றும் சூழல்களை ஆய்வு செய்யும். நிலாவின் பல இடங்களில் சேமிக்கப்பட்ட மண் மாதிரிகளை பூமிக்கு கொண்டு வர நாசா திட்டமிட்டுள்ளது. இப்போது நம் பெயரை விப்பர் விண்கலத்தில் எப்படி சேர்ப்பது என பார்க்கலாம். மிக எளிதாக பெயரை சேர்க்கலாம். நாசாவின் இணையதள இணைப்பு வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நாசாவின் இணைய பக்கத்தில் சென்று நம் பெயரின் முதல் பகுதி, அடுத்து இரண்டாம் பகுதி, நம் ஊரின் பின்கோடு கொடுத்தால் போதும், நம் பெயர் இணைக்கப்பட்டுவிடும். நம் பெயர் இணைக்கப்பட்டதும் நமக்கான போர்டிங் பாஸ் கிடைக்கும். விண்கலம் எங்கிருந்து அனுப்பப்படுகிறது, விண்கலத்தின் பெயர், நமது பெயர் உட்பட அனைத்து விவரங்களும் அதில் இருக்கும். அதனை டவுன்லோட் செய்து வைத்துக் கொள்ளலாம். நாம் நிலாவுக்கு போக முடியாததான், ஆனால் நம் பெயர், நம் குடும்பத்தின் பெயரையாவது அனுப்பி வைத்து சந்தோஷப்படலாமே. மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.